ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் ஒரு வயதான நபருக்கு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் பூ கொடுத்து கொடுத்து அவரை வரவேற்பது போன்ற ஒரு போட்டோவை பகிர்ந்து ஒரு முக்கியமான கருத்துக்களையுமே நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. என்ன கருத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைச்சிறந்த மருத்துவர்களில் ஒருவரும் பாஜக மூத்த தலைவர்களில் ஒருவரும் அமரர் எம்ஜிஆர் அவர்களுடைய அமைச்சரவையில் 2 முறை தமிழக சுகாதாரத்துறை அமைச்சராகவும் பணியாற்றி மருத்துவ கட்டமைப்பில் தமிழகத்தை தமிழ்நாட்டின் முன்னணி இடத்துக்கு கொண்டு சென்றவர்களில் முக்கியமானவருமான ஐயா டாக்டர் ஹெண்டே அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சிறந்த எழுத்தாளரும் தேசியவாதியுமான ஐயா ஹெண்டே அவர்கள் நல்ல உடல் நலத்துடன் மேலும் பல பல ஆண்டுகள் தங்கள் மேலான கருத்துக்களால் எங்களை வழிநடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு பாஜக தலைவர் annamalai அவர்கள் அந்த வயதான நபர், முன்னாள் அமைச்சர், முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர், எம்ஜிஆர் அவர்களுடைய அமைச்சரவையில் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்து இன்னமும் ஆரோக்கியமாக சீரும் சிறப்புமாக பல கருத்துக்களை, பல புத்தகங்களை, பல நூல்களை எழுதியிருக்காரு. இப்பேற்பட்ட ஒரு மகானுக்கு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒரு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. முக்கியமாக அவருடைய புகைப்படத்தை பகிர்ந்து இந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. கண்டிப்பா அவர் நீண்ட ஆயுளோடு, உடல் ஆரோக்கியத்தோடு, இதய சுறுசுறுப்போடு அவர் வந்து இயங்க வேண்டும். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஓரிரு நாட்களில் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் தமிழகத்தில் திருப்பாச்சியில விஜய் அவர்கள் வந்து அந்த இன்டர்வல் சீன்ல சென்னையில கால் எடுத்து வைக்கிற மாதிரி நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஏர்போர்ட்லேருந்து சென்னை மண்ணில் காலை எடுத்து வைக்க போகும் அந்த ஒரு நாள், இன்னும் ஒரு நாள் ஒன்னாம் தேதி நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் தமிழகத்தில் காலடி எடுத்து வைக்கிறாரு. அப்ப ஒட்டுமொத்த திராவிட குரூப்புகளும் உடன்பிறப்புகளும் அதிமுக காரங்களும் நாம் தமிழர் கட்சிக்காரங்களும் கதற ஆரம்பிக்க போறாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. புயல் வருது புயல் வருதுன்றாங்க. உண்மையான புயல் 1ஆம் தேதி தான் வரப்போகுது. பொறுத்திருந்து பாருங்க. நம்ம தமிழ்நாட்டு வெதர்மேன் வேற ஒரு மணி நேரத்துக்கு ஒரு அப்டேட் கொடுக்குறாரு, புயல் தான் வந்துடும் தோ வந்துருன்னு. கடைசி இது வரைக்கும் ஒரு வெங்கல கிண்ணம் கூட வரல. ஆனா 1ஆம் தேதி தான் உண்மையான புயல் வரப்போகுது. நம்ம annamalai புயல் கண்டிப்பா எல்லாருமே வெயிட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.